மேலும் சில தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளை இப்போது நாங்கள் பார்த்து விடலாம். மொனராகலை மாவட்டம் புத்தல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் அங்கு தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தை பெற்றிருக்கிறது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதிமூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி நான்கு வாக்குகள், பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் எட்டு. அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் மன்னிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன மூவாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், மக்கள் கூட்டணி ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கிறது. இது மொனராகலை மாவட்டம் புத்தல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக இருக்கின்றது. அதே போன்று ரத்னபுரி மாவட்டத்தில் பெல்மதுல்ல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறது. அங்கு அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினெட்டாயிரத்து எழுநூற்று அறுபது வாக்குகள், அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பதினாறு. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பதிமூவாயிரத்தி இருநூற்று இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று பதினோரு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன ஆறாயிரத்து இருநூற்று முப்பது வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஜனநாயக மக்கள் முன்னணி ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை ரத்னபுரி பெல்மதுல்ல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கிறது. அதே போன்று அம்பாறை மாவட்டம் காரைத்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு தமிழரசு கட்சி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது வாக்குகள், நான்கு ஆசனங்கள். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆயிரத்து நானூற்றி தொண்ணூறு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆயிரத்து நூறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு நானூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இது அம்பாறை மாவட்டம் காரைத்தீவு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அதே போன்று காலி மாவட்டத்திலிருந்து ஒரு முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. காலி மாவட்டம் பெந்தோட்ட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அங்கு தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பத்தாயிரத்தி இருபத்தி எட்டு, பத்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்தி நூற்றி எட்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், அதே போன்று சுயேட்சை குழு இரண்டு மூவாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், சுயேட்சை குழு ஒன்று இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று பொதுஜன பெரமுன ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது காலி மாவட்டம் பெந்தொட்ட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கின்றது. மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கொழும்பு மாவட்டம் ஹோமாகம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அங்கு தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று இருபத்தி எட்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன பதினான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆறாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், சர்வஜன பலய மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அது கொழும்பு மாவட்டத்தின் ஹோமாகம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. மற்றும் ஒரு தேர்தல் முடிவு யாழ் மாவட்டம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த தேர்தல் முடிவை இப்போது நாங்கள் பார்க்கலாம். இலங்கை தமிழரசு கட்சி அங்கு முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்று, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பதினொன்று. அதே போன்று தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஐயாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆசனங்களை மன்னிக்கவும் ஐயாயிரத்து நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சுயேட்சை குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது யாழ் மாவட்டம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வாக்கு விவரம். அதே போன்று மற்றொரு தேர்தல் முடிவு மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவின் அடிப்படையில் முதலிடத்தில் தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து ஐநூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி ஆறு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், சுயேட்சை குழு ஆயிரத்து முன்னூற்று எண்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கின்றது. மற்றும் ஒரு தேர்தல் முடிவு மன்னார் மாவட்டம் மன்னார் அர்பன் கவுன்சில், அதாவது மன்னார் மாவட்டம் மன்னார் நகரசபைக்கான தேர்தல் முடிவாக இந்த தேர்தல் முடிவு அமைந்திருக்கின்றது. அங்கு இலங்கை தமிழ் அரசு கட்சி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் நான்கு. அதே போன்று தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்து எண்ணூற்று ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், அதே போன்று தமிழர் மக்கள் கூட்டணி ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரசபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கின்றது. இவை தற்போது கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகள். தொடர்ந்து தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றவுடன் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் Virakesari நேரலையோடு இணைந்திருங்கள். நன்றி.